Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உன் கூட இருக்கிறேன், எந்த மனுஷனும் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஒன்றும் செய்ய முடியாது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. என் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிறார். பைபிள்ல வாசிக்கிறோம், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். என் கூட இருக்கிற கர்த்தர் சாதாரணமானவர் அல்ல, அவர் எல்லாரை காட்டிலும் பெரியவர். உலகத்தில் ஒருவன் இருக்கிறான், எதிராளியாகிய சத்துரு, அவனிலும் பெரியவர் என்னோடு இருக்கிறார். உலகத்தில் வியாதிகள் இருக்கிறது, அவரிலும் பெரியவர் என்னோடு இருக்கிறார். உலகத்தில் நிறைய கண்ணீர், கவலைகள், அழுகை, பற்கடிப்பு, தோல்வி, ஏமாற்றம், இவைகளெல்லாம் உலகத்தில் இருக்கிறது. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் இத்தனை பிரச்சனை இருக்குதே, இத்தனை பிரச்சனையை காட்டிலும் பெரியவர் என் கூட இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அவர் சாலமோனிலும் பெரியவர், அவர் தேவாலயத்திலும் பெரியவர். அந்த பெரியவர் என் பட்சத்தில் இருக்கிறார். அவர் என் பட்சத்தில் இருக்கிறபடினால் நாம் எதற்கும் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் பயம். இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். உங்கள் எதிர்காலத்தை குறித்தோ, உங்கள் குடும்பத்தை குறித்தோ, சில மனுஷீக வல்லமையுடைய சாபத்தை குறித்தோ, சில மனுஷருடைய வன்கண்கள் பொறாமையை குறித்தோ சபை பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், என் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிறார். Praise God. அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமை படைத்தவர். எல் ஷடாய், யெகோவா நிசி, அவர் வெற்றியை தருகிறவர். யெகோவா ரஃபா, அவர் சுகத்தை தருகிறவர். நான் சொல்லுகிறேன், இவ்வளவு நாமத்தை உடைய கர்த்தர் உங்க பக்கத்தில் இருக்கிறார். இந்த நாமமே அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழே பூமியின் மேலே வேற எந்த நாமத்திற்கும் கட்டளையிடப்படவில்லை. அவ்வளவு பெரிய நாமம் உடையவர் உங்கள் வலது பக்கத்தில் இருக்கிறார், உங்கள் பட்சத்தில் இருக்கிறார்.
ஏன் நீங்க பயப்படணும்? யாருக்கு நீங்கள் பயப்படணும்? தாவீது சொல்லுகிற வார்த்தை, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அசைக்க முடியாத நம்பிக்கை. கோலியாத்தை சந்திக்கும் பொழுது ராஜாட்ட சொன்ன வார்த்தை தான், ஒரு முறை சிங்கத்தின் கைக்கு கர்த்தர் என்னை காப்பாற்றினார், ஒரு முறை கரடியின் வாய்க்கு கர்த்தர் என்னை காப்பாற்றினார். இந்த விருத்த சேதனம் இல்லாத கோலியாத்து எம்மாத்திரம்? கோலியாத்தை பார்த்து, அந்த மனுஷனை பார்த்து சவுலும் அவனோடு சேர்ந்தவர்களும் மிகவும் பயந்தார்கள். ஆனால் தாவீது ஒரு நாளும் அந்த கோலியாத்தின் மனுஷனை பார்த்து பயப்படல. காரணம், தாவீதுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை, என் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எந்த மனுஷனுடைய சத்தத்தை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த கோலியாத்தின் கொக்கரிப்பை பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், நிச்சயம் உனக்கு ஜெயத்தை தருவேன். ஓ பிரைஸ் காட், ஹல்லேலூயா. மனிதர்கள் எங்க யாராவது நமக்கு விரோதமா ஏதாவது செஞ்சு வச்சிருவாங்களோ, அவங்க இப்படி நம்ம பொறாமையா பாக்குறாங்களே, வன்கண்ணா பாக்குறாங்களே, ஏதாவது நடந்துருமோ, அவங்க இப்படி சாவ விட்டாங்களே. ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வர வைக்கும். மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். மனுஷனுடைய வார்த்தைகளை கண்டு கலங்க வேண்டாம். மனுஷனுடைய வார்த்தையின் மூலமாய் வருகிற எந்த காரியத்தை பார்த்து சபை யோசிக்க வேண்டாம். நம்ம நினைக்கிறது ஒண்ணு, எத்தனை மனுஷர்கள். அதான் தாவீது சொல்றார், என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. காரணம், என் பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷனுடைய வார்த்தைக்கு பயப்படாதீர்கள், மனுஷனுடைய சாபத்திற்கு பயப்படாதீர்கள், மனுஷனுடைய பொறாமைக்கு வன்கண்களுக்கு சபை பயப்பட வேண்டாம். காரணம், உங்க கூட பெரியவர் இருக்கிறார். ஸ்தோத்திரம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். அந்த பயத்தை கர்த்தர் இன்றைக்கு புறம்பே தள்ள போகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. கண்களை மூடி அவரை கூப்பிடுங்கள். Praise God in Jesus name. என் ஜனங்கள் அருகாமையிலே நீர் கடந்து வாங்கப்பா. யாரெல்லாம் பயத்தோடு வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ, கர்த்தர் இறங்கி ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்வீராக. அவர்களுக்கு தொல்லை கொடுக்கிற எல்லா மனுஷீக வல்லமைகள், பயமுறுத்துகிற எல்லா மனுஷீக வல்லமைகளின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால ஒன்றுமில்லாமல் போகட்டும். கர்த்தர் தம் ஜனத்தை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஸ்தோத்திரம். நீங்கள் பயப்படாதீர்கள். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.